நம்பிக்கை இதோ இதோ உங்கள் முன் இன்றைய நாளின் நாளை எதிர்காலத்தில் நாம் கொள்ள வேண்டிய லட்சியத்தையும் இதோ பாங்குடன் எடுத்துரைக்க வருகிறார் அண்ணன் செந்தவழன் சீவான் வைகாசி திங்கள் நாலாம் நாள் மே பதினெட்டு இனப்படுகொலை நாள் துயரம் துவைந்து இந்நாளில் நம்முடைய துயரத்தில் பங்கேற்று பகிர்ந்து கொண்டு ஆறுதலாக அமைந்திருக்கிற பெருமக்கள் இந்திய பெருநிலம் அடிமைப்பட்டு கிடக்கிற போது ஆயுதத்தை வைத்துத்தான் வெள்ளையன் நம்மை அடிமைப்படுத்தி அவனுக்கு அவன் மொழியிலேயே அவன் வழியிலேயே பதில் சொல்ல வேண்டும் புகட்ட வேண்டும் என்ற உணர்வோடு இந்திய தேசிய ராணுவத்தை கட்டி எழுப்பிய மாவீரன் கொஞ்சம் ரத்தம் தாருங்கள் நான் நிறைய சுதந்திரம் தருகிறேன் என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த மண்ணின் விடுதலைக்காக வீர போர் புரிந்த மரபன் சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த மண்ணிலிருந்து நம்முடைய தலைவனுக்கும் உன்னத்தியராக இருந்த அந்த சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய மண்ணில் வங்க தேசத்திலிருந்து வந்திருக்கிற ஓத்துதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தொகை இந்த மாநிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சன் வியாபாரி அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை பெருமை பெருமைகிறோம் அதை போலவே சுதந்திரம் என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத பிறப்புரிமை என்ற முழக்கத்தை முன்வைத்து ஒரு மாவீரம் புரட்சி என்பது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை அது துப்பாக்கி தோட்டாக்களை தொடுவதும் இல்லை அங்கு தனிநபர்கள் வஞ்சம் தீர்த்துக் கொள்ள வாய்ப்பே இல்லை பிறகு புரட்சி என்பதுதான் என்ன வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்த இளைய புரட்சியாளன் பகத்சிங் பிறந்த மண்ணிலே பிறந்த ஒரு மகத்தான மனிதன் மனித உரிமைக்காக உலகெங்கிலும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிற ஒரு உன்னதமான மனிதன் எழுத்தாளர் பேராசிரியர் நம்முடைய பேரன்பிற்குரிய பெருமகனார் ஜக்மோகன் சிங் அவர்களுக்கும் நம்முடைய வணக்கத்தை சொல்லிக் கொள்வதை இந்த மக்களை எழுச்சியும் புரட்சியும் மிகுந்த ஒரு வலிமையான வளமையான தேசமாக மாற்றி படைக்க காத்திருக்க என்னிலும் இளைய புரட்சியாளர்களே என்னுயிர் தம்பி தங்கைகளே பேரன்பு கொண்டு நான் பெரிதும் நேசிக்கின்ற எனதர்மை பெற்றோர்களே கற்றறிந்த சான்றோர் பெருமக்களே அரசியல் ஆய்வறிஞர்களே உலகெங்கும் வேர் வாழ்கிற என்னுயிர் சொந்தங்களே எங்கள் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கிற என் இனமான சொந்தங்களே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் நாம் வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் சொந்த மண்ணிலேயே தாய் நிலத்திலே நாம் தமிழர்கள் என்கிற உணர்வை இழந்ததால் சாதி மலங்களால் பிளவுண்டு பிரிந்ததால் தன்னின பகையால் நமக்குள்ளே மோதி மோதி ரத்தம் சிந்தி வீழ்ந்ததால் சொந்த நிலத்திலே அதிகாரமற்ற அரசியல் வலிமையற்ற அடிமையலாக வாழ்ந்து தமிழ் தமிழ்தேசிய மக்கள் நமக்கென்று யாரும் குரல் எழுப்பவோ நமக்கென்ற ஆதரவாக கைகள் நீட்டவோ எவருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட இனத்தின் மக்கள் சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழின மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு போராடித்தான் ஆக வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள் இந்த வரலாற்றின் பேரழைப்பில் இருந்து பெரும் பணியில் இருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாது என்று நம்முயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார் நாம் தனிமைப்படுத்தி விடப்பட்ட அடிமை இனத்தின் மக்கள் நான் அடிமை நீங்கள் அடிமைகள் நாம் அடிமை ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடு பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் அதைத்தான் பதினைந்து ஆண்டுகளாக தமிழ் இளம் தலைமுறை பிள்ளைகள் இந்த மண்ணிலே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் முன்னைக்கு முன்னே முளைத்து முளைத்து எழுந்து கொண்டிருக்கிறோம் நாம் தமிழர்கள் தமிழன் பெருமைக்குரியவன் காரணம் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே பெருமைக்குரியவன் என்கிறார் நம்முடைய தாத்தா புரட்சி பாவலர் பாவேந்தன் பாரதிதாசன் நாம் பெருமைக்குரியவர்கள் உன்னைக்கு முன்னம் தோன்றிய மூத்த மொழி தமிழின் பிள்ளைகள் உலக மொழிகளின் காயின் மக்கள் உலகிற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் மேலாண்மை கலை இலக்கியம் பண்பாடு அனைத்தையும் கற்றுக் கொடுத்த பேரிடத்தின் பெருமக்கள் ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை உருக்கி குருக்கு நுட்பத்தை வைத்திருந்தான் தமிழன் என்றால் அவன் தொன்மத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும் நீ யார் என்பதை அறிய வேண்டுமானால் உன் தொன்மம் வேர் தேடி நீ செல்ல வேண்டுமானால் இன்றும் மலைகளில் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மூலிகைகள் இருக்கிறது தேடிப்போ அது எதை உண்டா எந்த நோய் குணமாகும் என்று கண்டுபிடி இந்த கீரையை சாப்பிட்டால் இதற்கு நல்லது இந்த கீரையை இப்படி சமத்தி சாப்பிட வேண்டும் இந்த உணவை தின்னால் இந்த நோய் குணமாகும் என்று கணித்து பகுத்து வகுத்து நமது முன்னோர்கள் வைத்திருக்கிறார் என்றால் இன்றைக்கு நீ காடுகளுக்குள் மலைகளுக்குள் சென்று மலை மலைமுகத்தில் சென்று இந்த செடியை சாப்பிட்டால் எந்த நோய் குணமாகும் என்று கண்டுபிடிக்கத் தொடங்கு உன்னுடைய தொன்மத்தின் தெரியும் ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மூதாதை வள்ளுவா பெருமகனார் மறைமொழி இன்று எந்த ஆய்வறிஞனாலும் எவராலும் சொற்பிழை பொருட்பிளை எதையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஒரு மகனுடைய வாழ்க்கைக்கு நெறியை தந்த மகான் நம்முடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் அவனே வியக்கத்தக்கவன் என்றார் அவனுக்கு தமிழ் பயிற்சி திணித்த ஆசிரியன் என்றான் கம்பன் கவிழன் வல்லுவன் இளங்கோ சங்க இலக்கிய பாக்களை தந்த பெருமக்கள் எல்லோருக்கும் தமிழ் முகட்டிய ஆசிரியர் பெருமகன் யார் தொன்மை இலக்கணம் தொல்காப்பியம் தொல்காப்பியம்தான் என்ற பயிற்றுவித்தவன் அவன் அவனே நூற்றுக்கு மேற்பட்ட இடங்களில் என்பனால் உழவர் எனக்கு முன்னே முன்னவர்கள் கூறியது போல என்று தொண்டாப்பேன் சொல்கிறான் என்றான் உன்னுடைய வேரை கண்டுணர்வம் எவன் தமிழன் என்கிற போது ஒரு திமிர்வும் நிமிர்வும் வாழ்ந்தால் நீ உண்மையிலே கை கைகட்டி ஊழ கும்பிடு போட்டு வாழ்க ஒழிக கோஷம் போட்டாய் ஒட்ட உன்னை தூக்கி சுட்டில் போட்ட அரசியல் வரலாற்றில் வாழ்க்கைய கோஷம் இல்லாத ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழ தலைவன் வாழ்க அவன் வாழ்க இவன் வாழ்க்க தமிழ் தாய் வாழ்க தலைவர் நாம் தமிழர் என்பது கட்சி அல்ல தமிழ் தேசிய மக்கள் அடிமைப்பட்ட தமிழ் தேசிய மக்களின் உரிமை மீட்சிக்கு விடுதலைக்கு போராட வந்த மக்கள் ராணுவம் என்பதை எல்லாரும் தம்பிகள் மனித யார் நீ வரலாற்றின் நீ யார் நாம் யார் தமிழர்கள் பொருள் நிபாரம் மானம் அறம் வீரம் மூன்றும் உயிர் என்று வாழ்ந்த மரவர் கூட்டம் மானத்தை காக்க உயிரை மணி படை வாழ்ந்த நடத்தி உலகத்தின் பல்வேறு நிலப்பரப்பை வென்று உலகத்தின் மூன்றாவது பெரிய வல்லரசி சோழன் அரசேந்திரின் வாரிசு பல்வேறு நாட்டை வென்றால் அடிமைப்படுத்தி நமது முன்னவர்கள் ஆண்டதில்லை வரலாற்றில் செய்தி இல்லை தமிழர்கள் இந்த நாட்டு மக்களை இந்த இனத்தின் மக்களை அடிமைப்படுத்தி செய்தி எங்காவது உண்டா இல்லை பிறகு எங்காய் ஆள நினைத்தா விடுவதற்கு இவர்கள் என்ன ஊனைய பெருமை மிக்க பேரினத்தின் மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்களேன் அன்பு சுந்தங்களே மூவேந்தர்களின் வாரிசுகள் சேரசோழ பாண்டியனின் பரம்பரையில் வந்தவர்கள் முள்ளிவாய்க்கால் வாய்க்கால்குள் முடங்கிய நாள் இன்றுதான் உலகாண்ட பேயினத்தின் மக்கள் ஊரெல்லாம் ஓடி ஓடி ஒண்டித்திரிந்தது இப்போதுதான் இக்காலகட்டத்தில் அவனுடைய பேரனும் பேத்திகளும் அதே நாட்டில் இருந்து கரையிறங்க முடியாமல் தத்தளித்து என்றுதான் பச்சிலம் குழந்தைகள் பால் குடி மரபாத எமது பிஞ்சுகள் குண்டுகளுக்கு செத்து கருகியதும் இன்றுதான் கோட்டை கட்டி ஆண்டையினும் கொத்தடி குண்டுகளுக்கு செத்ததும் இன்றுதான் ஈக்கும் எறும்புக்கும் இரக்கம் காட்டியதன் இசைவட வாழ்ந்தது அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற மறைமொழி தந்தவனின் வாரிசுகள் வள்ளுவ பெருமகனான பேத்திகளும் பேச்சிகளும் இன்றி கொல்லப்பட்டதும் இன்றுதான் ஒக்கும் எல்லாவும் இருக்கு பாக துண்டு பாக உயிர்கள் ஓம்புது காக்கை குருவி எங்கள் சாதி நீல் கடலும் மலை எங்கள் கூட்டம் வாடிய பயிரை கண்ட வாடி வாடினேன் மயிலுக்கு போர்வை முல்லைக்கு கார் உயிர்மை நேரம் உயிர் வினேயும் கொண்ட நம் முன்னவர்கள் அவர்களின் உயிர்கள் அவர்களின் வாரிசுகளின் பிள்ளைகளின் உயிர்கள் பறிக்கப்படும் போது ஒருவன் கூட நேசிக்கிறது இதுதான் கொள்கை ஆதி பகவன் முதர்ச்சே உலகு யாரும் ஊரே யாவரும் கேலி உலகு உலகு கம்பன் கபிலன் இளங்கோ வல்லுவன் எல்லோரும் உலகம் தருவியே வாழினான் யாதும் ஊரே யாவரும் கேலி கனியன் பூங்குன்ற உலகம் தழுவின் நேசித்து நின்ற இனத்தின் மக்களை நேசிக்க உலகின் உலகில் ஒருவனும் இல்லை எண்ணலும் சொந்தங்களே எண்ணிலும் இளையின் தம்பி தங்கைகளே உடலில் எங்கு காயம் பட்டாலும் முதலில் கண் அழுகும் இந்த எங்கு காயம் பட்டாலும் முதலில் தமிழ் மண் அழும் அழுதற்கிறது ஆனால் என் மண்ணும் மக்கள் மரணிக்கும் போது ஒருவன் கூடாது இதுதான் வரலாற்றில் பெரும் துயரம் பெரும் கொடுமை பெரும் கொடுமை எமக்காகவும் பேசுங்களேன் என்று ஈழத்து பாவிந்தன் புதுவை ரத்தன குரலில் அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்தீர்கள் நம் பிள்ளைகள் எப்படி உடல் சிதை கிடந்தார்களே பதுங்கு குழிகளே உயிரை பாதுகாக்க பதுங்கிய குழிகளே நம் மக்களுக்கு புதை குழியாக மாறினது பெருங்குடு ஈழத்தாயும் மடி முழுக்க முழுக்க ரத்தம் கண்ணீரும் சுமந்து பிரசவித்த அவளே வயிற்றுக்குள் தன் பிள்ளைகளெல்லாம் வாங்கி கொண்ட பேர இந்த நூற்றாண்டில் நிகழ்ந்துவிட்டது கேட்க மாட்டுக்கு நீதி சொன்ன மனநீத மணிநீதி சோழனின் வாரிசுகளுக்கு உலகின் நீதி சொன்ன நாதி கிடையாது